வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். திருப்பாவை பாடல் 17.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயறிவுராய். அம்பரமே ஊடறு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பாவாய்.
திருவெம்பாவை 17ஆம் பதிகம்.
செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமிலாதோர் இன்பம் நம்பாலதா கொங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல போர்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம் பாவாய்.